<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. அச்சமே கீழ்களது ஆசாரம் எச்சம் அவா உண்டேல் உண்டாம் சிறிது. அப்படின்னு என்ன அர்த்தங்க? அதாவது இந்த கயவர்கள் அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த கெட்டவர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதுக்காவது ஆசைப்பட்டு விட்டார்கள் அப்படின்னு சொன்னால் அவங்க என்ன பண்ணுவாங்களாம், ஒரு நல்லவர்கள் மாதிரி வந்து ஒரு அச்சப்பட்டு அப்படியே நிற்பாங்களாம். சரி, அந்த விஷயத்தை அடையணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டுட்டாங்கன்னா கெட்டவர்கள் கூட என்ன பண்ணுவாங்களாம், ஐயோ நம்ம வந்து ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு அச்சத்தோடு பயபக்தியோடு சில செயல்களை செய்வாங்களாம். கெட்ட செயல்களை கூட எப்படி பண்ணுவாங்க, ஒரு அச்சப்பட்டு பயபக்தியோடு செய்வாங்களாம். யாரு? கயவர்கள், கெட்டவர்கள். எப்படி பாருங்க, அச்சமே கீழ்களது ஆசாரம் எச்சம் அவா உண்டேல் அப்படின்னு சொன்னால் விருப்பம் வந்துடுச்சு அப்படின்னு சொன்னால் உண்டாம் சிறிது அப்படின்னு சொன்னா, நம்ம ஒரு விருப்பம் வச்சுட்டாங்கன்னா பார்த்து பத்திரமா தான் நம்ம நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லி யார் நினைப்பாங்களா, கெட்டவர்களும் நினைப்பார்கள் அப்படின்னு யார் சொல்றா, நம்ம வள்ளுவர் சொல்றார். சரிங்களா? நன்றி, வணக்கம்.